அவங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு ஐயரு கல்யாணத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா புரோகிதம் பண்றதுக்கு பத்தாயிரம் ரூபாய் வாங்குறாரு சரிங்களா கணபதி ஓபம் புது வீடு கட்டினீங்கன்னா அதுக்கு ஒரு பத்து பஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறாரு கருமாதிக்கு நீ என்னென்ன கரும எல்லாத்துக்கும் கூப்பிட்றீங்க நீங்க உங்களுக்கு அறிவு கிடையாது அவனை கூப்பிட்டு கொண்டாந்து உட்கார வைக்கிறீங்க அவன் என்ன பண்றான் கணபதி ஓம என்ன பண்றான் வீடு கட்டினோட புண்ணியோஜனம் பண்ற வந்து உட்காரான் என்ன சொல்றான்னா இந்த வீடை கட்டுனது சூத்திரர்கள் யாரு நம்ம ஆளு கவுண்டரு வன்னியர் செட்டியர் கோணாறு இவங்க எல்லாம் சேர்ந்து கட்டினாங்க அதனால வீடு தீட்டுப்பட்டுருச்சு அந்த தீட்டை கழிப்பதற்கு என்ன பண்றான் கோமியத்தை எது மாட்டு மூத்திரத்தை எடுத்து தெளிச்சு புனிதப்படுத்துறா அப்புறம் மாடை உள்ள விட்டு வெளியேற்றா வீடு புனிதமாயிடுச்சாமா இதை செய்யறதுக்கா அவனை கூப்பிடுறீங்க நான் கேட்கறேன் அறிவில்லை அங்க வீடு கட்டி வீட்டுல ஒழுங்கா டீன் ஒழுங்கா இருக்கிறா சிமெண்ட் ஒழுங்கா இருக்கா கலவை ஒழுங்கா இருக்கான்னு பாக்குற மேஸ்திரிக்கு என்னைக்காவது மரியாதை கொடுத்துருக்கியா அங்க வேலை செய்த தொழிலாளிக்கு என்னைக்காவது மரியாதை கொடுத்து நல்ல சோறு போட்டிருப்பேன் இவனை கூட்டு கொண்டு உட்கார வச்சு இவனுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்து அந்த ஓம குண்டை வளர்த்துவான் நடு வீட்டில் ஓம குண்டு வளர்த்தா இரும்பு என்னத்துக்காகும்டா சிமெண்ட் கார் என்னத்துக்காகும் அதை பண்ற முட்டாள் நீ அதை பண்ணி அவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குற இப்ப யோசிச்சு பாருங்க ஒரு வருஷத்துல பத்து லட்சம் வீடு புண்ணியோச்சம் நடக்குது பத்து லட்சம் கல்யாணம் நடக்குது பத்து லட்சம் கருமாதி நடக்குது பத்து லட்சம் பூமி பூஜை நடக்குதுன்னு சொல்லி இப்படி பத்து பத்து லட்சமா போட்டீங்கன்னா ஒரு கோடி சம்பவம் நடக்குது ஒரு கோடி சம்பவத்துக்கு பாப்பான கூட்டு கொண்டு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னா ஒரு வருஷத்துல தமிழ்நாட்டுல இந்த பார்ப்பனர் அவர் மந்திரம் சொல்லி ஒரு அளவு உனக்கு புரியாத மந்திரம் சொல்றதுல மட்டும் அவன் பணம் பத்தாயிரம் கோடி ரூபாய் புரியுதா அவன் ஏன் சாமி உணர்வை வளர்த்தனும் உனக்கு பக்தி உணர்வை வளர்த்தனா அவன் ஒரு புடலங்க கிடையாது நீ பக்தி உணர்வு வளர்ந்தனா அவனை கூட்டி கொண்டு வந்து பூஜை பண்ணி உனக்கு பத்தாயிரம் ரூபாய் அழுவ அந்த பத்தாயிரம் ரூபாய் பிசினஸ் எவ்வளவுனா ஒரு வருஷத்துல பத்தாயிரம் கோடி ரூபாய் இந்த அறிவு தமிழ் வரணும்ல இந்த பிசினஸ் யாரா பண்ணுவான் பி படிச்சும் பண்ண முடியாது எம்பிபிஎஸ் பண்ண படிச்சு முடியாது பிஹெச்டி பண்ண படிச்சு முடியாது யாருன்னா எதுவும் படிக்காத பல்லு வளர்க்காத அந்த பாப்பா தான் பண்ணணும் இல்லையா அறிவு நம்மளுக்கு நம்மளுக்கு தான் சுயமரியாதை உணர்வு வேணும்னு சொல்றோம் ஓ வீடு புண்ணியாஜனம் பண்றியா கட்டுனவன் யாரும் அந்த தொழிலாளியை கூப்பிட்டு நல்லா சோறு போடு இன்ஜினியருக்கு சோறு போடு மேஸ்திரிக்கு சோறு போடு மரியாதை பண்ணு அதை பண்ண அதை விட்டு பண்ணி முன்ன கொண்டாந்து புண்ணியாஜனம் நான் கேட்கிறேன் யோ நூறு பத்து நூறு மாடி நூத்தி பத்து மாடி எல்லாம் கட்டிருக்காங்க அவனெல்லாம் கணபதி அம்மா வச்சா நின்னு இருக்குது அது உன் வீடு பட்டா உழுகுது மொகலி வகத்துல உழுந்துச்சு அதெல்லாம் கன்னியா அதெல்லாம் பூமி பூஜை பண்ணாதா எல்லாம் பண்ணதான் உழுந்துச்சு இல்லை அப்ப நம்மளுக்கு அறிவு வேணும் நூறு மாடி நூத்தி பத்து மாடி பட்டவங்க கணபதி ஓமன் நடத்தல யோசிச்சு பாருங்க நூத்தி பத்து மாடியில பசுமாட்டை விட்டா எத்தனை தடவை மாடு விடுறது அது கீழே போய் நூத்தி பத்தாவது மாடி போற மாடு செத்து போயிடும் நூத்தி பத்து மாடிக்கு கோமியை தூண்டுனா மாட்டு கொண்டு போய் விமானத்துல வச்சு ஒண்ணு கடிக்க விடணும்டா அறிவு இல்ல இது சமுதாயமா காட்டு கூட்டமான்னு கூட்டமானு கேட்க மாட்டா நம்மளை பார்த்து இதுதான் பெரியார் கேட்டாரு ஆக தோழர்களை நம்மளுக்கு வந்து அறிவு இருக்குது சுயமரியாதை உணர்வு இருக்குது இந்த கும்பலை விட்டுப்பட்டு நம்மளுடைய வாழ்க்கை செழுமையாவதற்கு அறிவியலை நம்புங்கள் கல்வியை நம்புங்கள் ஜனநாயகத்தை நம்புங்க இந்த காவி கூட்டம் காவி ட்ரௌசரு இத போட்டு வர்றவனை முதல்ல ஊரை விட்டு வெளியேற்ற வேலையை பார்ப்போம் இவனுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது நூறு வருஷத்துல தமிழ்நாடு வளர்ந்து இல்லை இல்ல நான் வட இந்தியாவில் நடக்கக்கூடிய அத்தனை கூத்துங்க நடக்கும் நான் காவல்துறையினருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் நீங்க அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்க பயங்கரவாதம் வைக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பாயங்களை போய் தொந்தரவு பண்ணிருக்காதிங்க பண்ணணும்னு நினைச்சா நீங்க மாம்பழம் போங்க மயிலாப்பூர் போங்க கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்துல பார்த்தாறு கோயில் பக்கத்துல ரகசியமா கூட்டம் நடத்துவாங்க ஏன்னா தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிச்ச சமயத்துல ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்ட போது நான் கல்லூரியில படிச்சிட்டு இருந்தேன் சிஐடி காலேஜ் கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில படிச்சுட்டு இருந்த போது என்னுடைய வகுப்பு நண்பன் அவன் ஆர் இருந்தவன் அவன் ரகசிய கூட்டத்தை நடத்தினான் அந்த மாதிரி ரகசிய கூட்டு தான் அங்கே நடத்திட்டு இருப்பான் எங்களை மாதிரி ஆரஸ்காரம் பொது மேடை போட்டு பேசுறானா இப்ப எங்க கருத்துக்கு தான்ப்பா அப்படின்னு ஆரஸ்காரம் பேசுறானா பேசல அதனால அவனை போய் பிடிங்க கரப்பாம்பூச்சி மாதிரி சுத்திட்டு இருப்பான் பெருச்சாலை மாதிரி சுத்திட்டு இருப்பான் அவனை அப்படியே கம்முக்குன்னு பிடிச்சிட்டு வாங்க தமிழ்நாடு பொன்விளையும் பூமியாக அற்புதமான